ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. இந்த மாமன்றத்திலே எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பாகிறது ஃபஜ்ரின் சிறப்பு. தஹஜ்ஜத்தில் தஹஜ்ஜத்திலிருந்து இஷ்ராக் வரை சிறந்த நேரம் அதில் உள்ளதுதான் ஃபஜ்ராக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த போருக்கு சென்றாலும் ஃபஜ்ருடைய நேரத்தில் தான் செல்வார்கள். மாலையிலே மாலையிலே சொல்லக்கூடாது, ஏனென்றால் அதில் அசர், மக்ரிப், இஷா கலாவாக வாய்ப்புள்ளது என்பதனாலே மாலையில் செல்வதை விட்டு நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை ஃபாத்திமா நாயகம் அவர்கள் வீட்டுக்கு செல்கின்றார்கள். அப்பொழுது ஃபாத்திமா நாயகம் அவர்கள் ஃபஜ்ர் தொழுது தூங்கிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஃபாத்திமா ரலியல்லாஹு நீங்க எந்திரிங்க, எந்திரிச்சு அல்லாஹ்வுடைய வணக்கம் வழிபாட்டுல இருங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அல்லாஹ் வந்து ஃபஜ்ருடைய நேரத்துல தான் வந்து ரஹ்மத்தை இறக்குறான். அனைவருக்கும் ரிசுக்கு அந்த டைம் தான் கிடைக்குது என்பதனால நீங்க வந்து அல்லாஹ்விடத்துல வந்து துஆ கேளுங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. பெரியார்கள் சொல்கின்றார்கள், ஃபஜ்ர் நேரத்துல யாரு தொழுதுட்டு தூங்குறாரோ அவர் வந்து நாசமாவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அல்லாஹ் தாலா காலை நேரத்தை வந்து மிகச் சிறந்ததா ஆக்கியிருக்கான். ஏன்னா அந்த இடத்துல அந்த நேரத்துல வந்து அசுத்தம் இல்லாம காற்று நல்லா அழகா இருக்கும். மற்ற காலை நேரத்துலலாம் வண்டி புகை இருக்கிறனால அந்த ஃபுல்லா மாசுபட்டு இருக்கும் என்பதனால அல்லாஹ் தாலா அந்த ஃபஜ்ருடைய நேரத்தை வந்து சிறந்ததா ஆக்கியிருக்கான். சில நபர்கள் இருக்கிறாங்க. அந்த சில நபர்கள்ட்ட எவ்வளவோ காசு இருக்கும். காசு இருந்தாலும் கொஞ்சம் கூட நிம்மதி இருக்காது. அவங்க நிம்மதி இருக்கு கிடைக்கலையே அப்படின்னு கஷ்டம்தான் பட்டுட்டு இருப்பாங்க. ஆனா அவங்க அதிகாலையில எழுந்துச்சு ஃபஜ்ர்லாம் தொழுவ மாட்டாங்க. யார் ஃபஜ்ர் அந்த நேரத்துல தொ- அவர் தொழுதாருன்னா அவருக்கு வந்து அவர் வந்து நிம்மதியா இருந்திருப்பாரு. அவர் ஃபஜ்ர் நேரத்துல பார்த்தா அவர் வீடு வீடு மையத்து வீடு மாதிரி இருக்கு என்பதனாலதான் அவருக்கு எந்த நிம்மதியும் கிடைக்க மாட்டேங்குது. நாம் அனைவரும் தூங்குவோம். தூங்கும்போது ஷைத்தான் வந்து நம்ம கழுத்துல வந்து மூணு முடிச்சு போடுவான். அந்த மூணு முடிச்சு என்னன்னா, காலையில எந்திரிச்சதுக்கு அப்புறம் தூங்கி எந்திரிச்ச பின் ஓதும் துவா வந்து அல்லாஹ் ஓ நம்ம ஓதிட்டோம்னா அல்லாஹ் வந்து முதல் முடிச்சு அவுத்து விட்டுருவான். ரெண்டாவது முடிச்சு வந்து ஃபஜ்ர் தொழுகைக்காக ஓது செஞ்சுட்டோம்னா ரெண்டாவது முடிச்சு அல்லாஹ் அவுத்து விட்டுருவான். மூணாவது முடிச்சு ஃபஜ்ர் தொழுதோம்னா அல்லாஹ் வந்து மூணாவது முடிச்சு அவுத்து விட்டுறான். இப்படி ஃபஜ்ர் தொழுவதுனால ஷைத்தான்கிட்ட இருந்து கட் ஷைத்தான் கட்டி போட்ட முடிச்சு அவிழ்கிறது. மலக்குமார்கள் வந்து காலை மலக்குமார்கள்னு இருக்கிறாங்க, இரவு மலக்குமார்கள் இருக்கிறாங்க. அந்த எல்லா மலக்குமார்களும் ஃபஜ்ர் தொழுகையில தான் ஒண்ணு சேருவாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து ஃபஜ்ர் தொழுதோம்னா அல்லாஹ் அட்ட வந்து ஃபஜ்ர் தொழுது துவா கேட்கணும். அப்போ வந்து மலக்குமார்கள் அல்லாட்ட போகும்போது அல்லாஹ் நம்ம கேட்ட துவா வந்து அல்லாட்ட கொண்டு போவாங்க. கா காலத்தை வந்து நா நாலா இருக்கு. அதிகாலை, காலை, மதியம், இரவு. இதுல அதிகாலை தான் மிகச் சிறந்தது. அல்லாஹ் தாலா வந்து குர்ஆன்ல கூறுகிறான், வல் ஃபஜ்ர் வலயாலின் அஷ்ர். அல்லாஹ் வந்து ஃபஜ்ரின் மீது சத்தியம் செய்யறான். ஒரு பொருள் மீது சத்தியம் செய்யணும்னா அது உயர்ந்த பொருளா இருக்கணும். அல்லாஹ் வந்து அப்போ அந்த ஃபஜ்ர் வந்து உயர்ந்தது என்பதனாலதான் வல் ஃபஜ்ர்னு அல்லாஹ் வந்து குர்ஆன்ல வந்து ஃபஜ்ர் ஃபஜ்ர் மீது சத்தியம் செய்யறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, அல்லாஹ் தாலா வந்து அதிகாலையில வந்து அதிகாலை நேரத்துல யாருக்கு வந்து யாருக்கு ஆரோக்கியம் வேணுமோ கேளுங்க, நான் தரேன் அப்படின்றான். இன்னும் யாருக்கு மன்னிப்பு வேணுமோ கேளுங்க, நான் உங்களுக்கு மன்னிப்பு தரேன் அப்படின்றான். அந்த நேரத்துல யாருமே அல்லாஹ்விடத்துல ப- துவா கேட்காம எனக்கு வந்து ஆரோக்கியம் தாயே அல்லாஹ், எனக்கு மன்னிப்பு தாயே அல்லாஹ்ன்னு யாருமே கேட்காம காலையில எழுந்திருக்கிறாங்க. எந்திரிச்சதுக்கு அப்புறம் டாக்டர் டாக்டராக ஊர் ஊராக சென்று ஆரோக்கியத்தை தேடுறாங்க, ஆரோக்கியத்தை தேடுறாங்க. அல்லாஹ் கேட்கற டைம்ல எந்திரிச்சு நம்ம துவா கேட்டோம்னா அல்லாஹ் தாலா நமக்கு ஆரோக்கியத்தை தருவான். அல்லாஹ் தாலா அல்லாஹ் தாலா தன்னை வந்து குர்ஆன்ல நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறான். அதுல ஒரு இட ஒரு இடத்துல சொல்றான், குல் அஊது பிரப்பில் ஃபலக், அதிகாலையில் ரப்பின் நீ கொண்டு பாதுகாவல் தேடுகிறேன் என்று அல்லாஹ் தாலா தன்னை குறிப்பிடும் போது கூட அந்த அதிகாலை ஃபஜ்ருடைய நேரத்தை சொல்லிதான் சொல்றான். இப்படி நிறைய நிறைய அஹ், இது ஃபஜ்ருடைய சிறப்புகள் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஃபஜ்ர் இப்படிப்பட்ட ஃபஜ்ரை நாம் அனைவரும் தொழு தொழுவக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா உங்களுக்கும் எனக்கும் தருவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.